வணக்கம் நண்பர்களே. எதிரியை நண்பனாக்க ஒரு வழி, ஒரே வழி, அவங்களுக்கு நன்றி கூறுங்க. நாமெல்லாம் பிறக்கும் போதே யாரும் யாருக்கும் எதிரியோ அல்லது துரோகிகளோ யாரும் கிடையாது. பிறக்கும்போது எல்லாருமே வந்து தூய்மையான மனதோடு தான் பிறந்திருக்கோம். இடையில ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால், ஏதோ ஒரு செயலால் நம்ம மனதால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இல்லை ஒரு தவறான புரிதல், இல்லை ஏதோ ஒரு கோபம், ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த மன விரோதம் ஏற்படுது. அது நாளடைவில் பெரிய ஒரு கேப்பாகி அதை வந்து ஒரு பெரிய போர்க்களமாக மாறுறதுக்கு, அதுதான் வந்து எதிரி நண்பனும் எதிரியாக மாறத்துக்கான வாய்ப்புகளாக போயிடுது. ஸோ இப்போ அவங்களுக்கு நாம் எப்படி செய்யணும் அப்படின்னா, இப்போ நமக்கு எதிரியாக இருக்கிறவங்க ஏதோ ஒரு நல்ல காரியம் நமக்காக செஞ்சுருப்பாங்க. அப்படி இல்லையா யாருக்காவது ஒரு நல்ல விஷயம் செஞ்சுருப்பாங்க. அந்த நல்ல காரியத்தை எண்ணி அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். நாம் அவங்க நேரடியாக பார்த்து முகம் பார்த்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்கள் மனதில் நினச்சி அவன் நல்லவன் தான், எனக்கு எதிரியாக இருக்கான், ஆனாலே அவன் நல்லவன், அவன் நல்ல எண்ணம் இருக்குது, அவனுக்குள்ள நல்ல குணங்கள் இருக்குது அப்படின்னு நாம் நமக்கு எதிரியாக இருக்கவங்கள வந்து வாழ்த்தி அவங்களுக்கு நன்றி சொல்லணும். நன்றி மனதால் சொல்லும்போது நமக்குள்ளே இருக்கிற அந்த எதிரியான மனப்பான்மை, அந்த கோபத்தான அந்த விளைவுகள் இதெல்லாம் வந்து மறைஞ்சு போயிடும் நாளடைவில். இது வந்து நீங்கள் முயற்சித்து பாருங்கள். பல புத்தகங்களில் நண்பனாக்குறது எப்படி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் எதிரியை வந்து எப்படி நண்பனாக்கணும் அப்படின்னா இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு யாருமே எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எதிரிகளாக உருவானாலே அவங்க நண்பனாக மாறி நமக்கு தோழனா தோள் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போது புத்தர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, உனக்கு ஒருத்தர் பரிசு கொடுக்குறாரு வச்சுக்கோங்க. அந்த பரிசு நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா அந்த பரிசு யாருக்கு சொந்தம்? யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தமாயிடும். அதே மாதிரி உங்களுக்கு ஒருத்தர் யாரோ ஒருத்தர் திட்டுறாரு, வசைப்பாட்டு பாடுறாரு, உங்களை வந்து கோபமாக ஏதோ ஒரு வார்த்தை சொல்கிறாரு, அதை நீங்கள் ஏற்றுக்கல அப்படின்னா அந்த கோப சொற்கள், அந்த திட்டுறது இதெல்லாம் யாருக்கு போயிடும்? யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் போயிடும். ஸோ அதனால் யார் எந்த கெடுதல் செஞ்சாலும் அதை நீங்கள் மனசால் ஏற்றுக்காம அதை வந்து புறக்கணிச்சிட்டு அவங்க மேலே அன்பையும் நன்றி உணர்வையும் நீங்கள் செலுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக யாரும் நமக்கு எதிரி இருக்க மாட்டாங்க அப்படின்றது நிச்சயமான ஒரு உண்மையாக தகவலாக கருதப்படுகிறது. நன்றி.